அம்மாடி வித்யா,
சொல்லுங்கம்மா.
Kolukattai எள்ளு பூரணம் போட்டு கொழுக்கட்டை பண்ணுறியா?
சரிங்கம்மா.
எள்ளு பூரணம் செஞ்சு செஞ்சுட்டு கொழுக்கட்டை பண்ணு.
ஓகேங்கம்மா.
ஓகேம்மா.
வணக்கம். இன்றைக்கி Ellu Sweet Kolukattai எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். இப்போ வந்து எள்ளு வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். இதுக்கு நாட்டு சர்க்கரை, நான் இது வந்து நம்ம பாகு வைக்கிறதில்ல, அதனால் நாட்டு சர்க்கரை வந்து அரை கப் எடுத்திருக்கேன். இது வந்து கூடவும் ஆகும் குறைச்சும் ஆகும், எள்ளை பொறுத்தது. ஒரு ஸ்பூன் நம்ம கூட போட்டுக்கலாம், இல்லை கம்மியாக போட்டுக்கலாம். தேங்காய் ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஏலக்காய் தேவையான அளவு. ஒரு கப் எள்ளுக்கு ரெண்டு கப்பு மாவு. இது வந்து நல்லெண்ணெய் வந்து மாவு பிசையும் போது இது இதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லெண்ணெய், உப்பு தேவையான அளவு. இந்த மாவு வந்து நாங்கள் வீட்டிலே ரெடி பண்ணது தான். நான் அது ஒரு நாள் உங்களுக்கு காமிக்கிறேன், எப்படிங்கிறத காமிக்கிறேன். இன் இனிமேல் வந்து இந்த எள்ளு இனிப்பு பூர்ண கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ எள்ளு கொழுக்கட்டைக்கு வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் சட்டியை வந்து நல்லா சூடு பண்ணிடணும். சூடெல்லாம் போட்டால் கொஞ்சம் இதாகும், வறுபடுறது கொஞ்சம் இதாக இருக்கும். நல்லா சூடானோடனே எல்லாம் போட்டால் டக்கு டக்கு டக்குன்னு வெடிக்கும். அது வெடிக்கிறது தான் பதம். இப்போ ஆன் பண்ணி வச்சு சூடாகட்டும். இப்போ எள்ளை போட்டுருவோம். இதை நல்லா வெடிக்கிற வரைக்கும் நல்லா வறுக்கணும். வெடிக்கும்போது காமிக்கிறேன் பாருங்கள். எள்ளு வந்து நல்லா சட்டி சூட்டில் போட்டோன்னா நல்லா பட படபடன்னு பொரியும். அதான் பதம். பாருங்கள், பொரிய ஆரம்பிக்குது பாருங்கள். சத்தம் கேட்கும்னு நினைக்கிறேன். பட்டு பட்டு பட்டுன்னு பொரிஞ்சிரும். கேட்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இதுதான் பதம். நம்ம எடுத்து இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். அதுக்கு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா தேங்காய், அந்த தேங்காவை நல்லா வறுத்துடலாம்.
நிறைய பேர் இதோட நிலக்கல்லலாம் போடுவாங்க. ஆனால் நிலக்கல்ல போட்டால் அது டேஸ்ட் வேறு மாதிரி ஆகிடும். அந்த எள்ளுருண்டை அந்த மாதிரி டேஸ்ட் வந்துடும். இது தேங்காவும் வெறும் எள்ளு மட்டுமே போதும் இதுக்கு. இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணும். தனியாக ஆற வச்சிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அதோடு சேர்த்து போட்டு அரைக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு எள்ளை பொடி பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் போட்டு நம்ம பொடி பண்ணணும். ரெண்டையும் சேர்த்து ஒரே பிளேட்டில் வச்சு ஆற வைக்கக்கூடாது. இது மட்டும் கொஞ்சம் நல்லா வறுத்தணும். அப்போ தான் அந்த வாசம் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ மிக்சியில் மாற்றிருக்கேன். இது ரொம்ப நைஸாக அடிக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக அடிக்கணும். நான் இதை வந்து மிக்சியில் அடிச்சுட்டு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கொரகொரப்பாக தான் அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. எதனால் ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாதுன்னா, அது வந்து என்ன பண்ணுறாங்க இல்லையா எள், அது அப்படியே ரொம்ப நைஸாக அரைச்சிங்கன்னா திப்பி திப்பியாகிடும். அதுக்கப்புறம் நம்ம இந்த தேங்காய், வெல்லம், அந்த நாட்டு சர்க்கரை இதெல்லாம் போட்டு நம்ம கலக்க முடியாது, அப்படியே கெட்டி ஆகிடும். அதுக்காக தான் இப்போ நம்ம வந்து ரொம்ப நைஸாக இல்லாமல் உதிரியாக இது பண்ண சொல்கிறோம். நைஸாக இது பண்ணால் அப்படியே மிக்சியோடு சேர்ந்து அப்படியே குழ குழன்னு பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் நம்ம பண்ணுறதே வேஸ்ட் ஆகிடும். தேங்காய் எடுத்துருக்கேன் பாருங்கள், அடிச்சுட்டு வந்து காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா தேங்காவும் அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதோ அதையும் அப்படியே போட்டுடலாம். தேங்காய் நிறைய போடக்கூடாது, சும்மா டேஸ்ட்டுக்கு தான். இல்லைன்னா அது வந்து எள்ளை டாமினேட் பண்ணிடும். இப்போ ஏலக்காய் தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம், ஒரு ரெண்டு சிட்டிகை ஏலக்காய் தூள். உப்பு வந்து ஒரு சிட்டிகை, ஸ்வீட்டுக்கு எப்பவுமே உப்பு ஒரு சிட்டிகை போட்டோம்னா நம்மளுக்கு தூக்கி கொடுக்கும். இதை நல்லா கலந்துடலாம். இப்போ நல்லா இதை கலந்துட்டேன். இதில் இந்த நாட்டு சர்க்கரையும் போட்டு இன்னும் கலந்துடலாம். கலந்துட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம அந்த நாட்டு சர்க்கரை போதுமா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? நம்ம வாயில் போட்டு பார்க்க முடியாது நைவேத்தியம் பண்ணுறதுக்கு. நல்லா இப்படி பிடிச்சி பார்த்தீங்கன்னா புடி உடையக்கூடாது பாருங்கள், அது உடையுது பாருங்கள், உடையக்கூடாது, நம்மளுக்கு அந்த அளவுக்கு இருக்கணும். பாருங்கள் உடஞ்சிடுது. அதனால் இன்னும் ரெண்டு ஸ்பூன் நம்ம நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். போட்டுட்டு பெசரிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். சில டைம் வந்து நல்லா அந்த அரைக்கப்லேயே வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கோம். நான் கலந்துட்டு மதியம் காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நல்லா இது போட்டு கலந்துட்டேன். இப்போ கலந்துட்டு மறுபடியும் நான் இப்படி பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே இருக்கு பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும்.
அப்படியே உடையில பாருங்கள், அப்படியே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கரெக்டான பதம், அதாவது இனிப்பு போதும்னு அர்த்தம். இனிப்பு பத்தலைன்னா உங்களுக்கு பல பொல பொலன்னு கொட்டிடும். இது கொஞ்சம் நேரம் அமுத்தி வச்சிங்கனாலும் இன்னும் நம்மளுக்கு நல்லா கெட்டியாயிடும். நம்ம அப்படியே அமுத்தி நம்ம ஒரு ஓரமாக அப்படியே வச்சுட்டு மாவை பிசைஞ்சிட்டு வரத்துக்குள்ளே இது செட் ஆகிடும். நல்லா இப்படி அமுத்தி எடுத்து வச்சிட்டோன்னா அந்த வெள்ளத்தில் இருக்க ஈரம் இருக்கு இல்லையா நாட்டு சர்க்கரையில், அதுவும் எல்லோ எள்ளோட எண்ணெய் எண்ணெயும் ரெண்டும் அப்படியே சேர்ந்து கரெக்டாக இருக்கும். நம்ம எடுத்து வச்சுட்டு அடுத்து மாவை பிசைஞ்சிட்டு இது வைக்கும்போது உதிரியாக தான் இருக்கும். ஆனால் ஸ்வீட் ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஸ்வீட்டோட அந்த இனிப்பு தன்மைக்காக தான் நான் இந்த பிடிச்சி பார்க்குறது. ஆனால் பவுடராக தான் நம்ம எடுத்து உள்ளே வைப்போம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ கொழுக்கட்டையோட மேல் மாவுக்கு இந்த ரெண்டு கப் மாவையும் எடுத்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு, அதை நல்லா கலந்துடலாம். இப்போ வந்து நம்ம இந்த கரண்டி காம்பால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி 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 நம்ம கிளறணும். தண்ணி வந்து நல்லா கொதிக்க கொதிக்க தான் ஊற்றணும். வெது வெதுப்பான சூடு இதெல்லாம் ஊற்றுனீங்கன்னா நல்லா வராது. இப்போ இந்த அளவு போதும். ரொம்ப இப்போ தேவைன்னா மறுபடியும் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம், இல்லைன்னா ஊற்ற தேவையில்லை. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டோம். இப்போ இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நான் ஒரு நாள் மாவை அவிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். அது கொழுக்கட்டைக்கே சூப்பராக இருக்கும். நீங்கள் எதாவது பிராண்டு மாவு வாங்கினாலும் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், நம்ம இப்படி அமுத்தினோன்னா ஈஸியாக வரணும். அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ பாருங்கள், இது நல்லா ஈஸியாக வருது பாருங்கள். அவ்வளோதான். இதில் தண்ணியும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். இந்த அளவுக்கு நம்மளுக்கு எவ்வளோ மாவு வேணுமோ எடுத்து நம்ம பாட்டுக்கு இது பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை நம்ம பூரணத்தில் வச்சு இது பண்ணிக்கலாம். அப்போ பூரணம் கொஞ்சம் லேட் ஆகுது, டிலே ஆகுதுன்னா நல்லா ஒரு கப்பில் போட்டு மூடி வச்சிடணும். இல்லைன்னா ஒரு ஈரத்துணியை போட்டு மூடி வச்சிடணும். இதை அப்படியே வச்சா ஃபேன் காற்றுல காஞ்சிரும், நல்லா இருக்காது. ஒரு கப்பில் போட்டு மூடி வச்சிடலாம். இல்லைன்னா நம்ம வந்து ஒரு ஈரத்துணி போட்டு மூடிடலாம். எள்ளு பூரணம்லாம் கலந்து ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம மாவை நல்லா தட்டிட்டு அதில் இந்த எள்ளு பூ எள்ளு பூரணத்தை வைக்கணும்.
இந்த வாழை இலையில் தட்டுறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த கவரு அதெல்லாத்தையும் விட. கொஞ்சம் தான் வச்சுருக்கேன் பாருங்கள். வச்சுட்டு அப்படியே அமுக்கிடுவோம். இந்த எள்ளு கொழுக்கட்டை வந்து ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும், வாசமாகவும் இருக்குது. இப்போ வறுத்து இந்த தேங்காய் ஏலக்காய் இதோடவே ரொம்ப நல்ல வாசமாக இருக்குது. எள்ளோட வாசம் சூப்பராக இருக்குது. நிறைய பேர் இதில் கொஞ்சம் நிலக்கடலை கலப்பாங்க, நாங்கள் கலக்கிறதில்ல. வெறும் தேங்காவும் இதுதான். இது ரெண்டுமே நல்லாயிருக்கும். கால் ஸ்பூன் வச்சா போதும். நீங்கள் கொஞ்சம் பெருசாக இது பண்ணியிருந்தீங்கன்னா கொஞ்சம் நிறையா வச்சுக்கோங்க. எப்படி தகுந்த மாதிரியே பண்ணிக்கோங்க. நான் வந்து இவ்வளோ தான் வைக்கிறேன். எங்கள் ஊர் பக்கத்தில் தான் ஆதி விநாயகர் pillaiyar இருக்கார். ஆதி விநாயகர் வந்து முகம் வந்து ஆதி விநாயகரோட முகம் வந்து நம்ம ம மனுஷால் முகம் மாதிரியே இருக்கும். அழகாக இருப்பார். முருகன் அழகுங்கிறோம்ல, அது மாதிரி ஆதி விநாயகர் pillaiyar வந்து ரொம்ப அழகாக இருப்பார். எங்கள் ஊர் பக்கத்தில் பூந்தோட்டம்னு ஒரு ஊர் இருக்குது, அது பக்கத்தில் இருக்கார் அவர், ஆதி விநாயகர் கோயில். நீங்கள் இந்த பக்கம் யாராவது வந்தீங்கன்னா கும்பகோணம், காரைக்கால் இந்த நவகிரக கோயிலுக்கு வந்தீங்கன்னா ஆதி விநாயகரை பார்த்துட்டு போங்க. பக்கம்தான் எல்லாமே, அந்த பக்கத்தில் தான் வரும். இங்கேருந்து நாங்கள் எங்கள் ஊரை சுற்றி தான் நவகிரக கோயில் இருக்குது. இங்கே பக்கத்துலேயே திருமீயச்சூர் லலிதாம்பிகை கோயிலும் இருக்குது. பாடல் பெற்ற ஸ்தலம் அது. லலிதா சகஸ்ரநாமம் அங்கே தான் ஏற்றுனாங்க. இங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தான், எங்கள் வீட்டிலேருந்து மூணு கிலோமீட்டர் தான் இருக்கும். அதேமாரி திருப்பாம்பரம் ராகு கேதுவும் இங்கேருந்து எங்கள் எங்கள் வீட்டிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்கும். ஆதி விநாயகர் முடிஞ்சுன்னா போயிட்டு வாங்க. ஏம்மா ஆத்தாலாம் என்ன இலை மாமா வைப்பாங்க? இலையோட வைப்பாங்கள்ல?
எங்கள் அம்மாலாம் பூவரசி இலை இருக்குல்ல, அதை பறித்து சுத்தமாக கழுவிட்டு தொடச்சிட்டு அப்படியே ஒவ்வொரு கொழுக்கட்டைக்குமே ஒவ்வொரு ஒரு இலை அப்படியே வச்சுருவோம்.
ஆமாம். ஆ அப்படியே ஒரு இலை. ஆ அதான் நான் அப்போல்லாம் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. நானும் தட்டி கொடுத்துருக்கேன். ஈஸியாக இருக்கும் அது. அப்படியே இலையோட இலையோட வச்சுருவாங்க.
பூவரசி இலை.
பூவரச இலை. அது நான் புரச இலைன்னு நினச்சிட்டேன். அது பேக்கிங் தானே அந்த இலை.
புரசி இலை வந்து இது தையலை பண்ணுவோம்ல, அதான்.
அதான் தையல் பேக், சாப்பாடு பேக்.
ம் ம்.
இந்த எள்ளு பூரணத்தை என்ன பண்ணுவோம், கொஞ்சோண்டு நிலக்கடலை வறுத்து இருக்கும்ல, அதை கொஞ்சம் பொடி பண்ணி போட்டு அப்படியே கொஞ்சம் நெய் ஊற்றி எள்ளு உருண்டையாக பிடிச்சிரும். அவ்வளோதான். இந்த எள்ளு பூரணம் மீந்ததை அதுமாதிரி உருண்டையாக எள்ளு உருண்டையாக பிடிச்சிருவோம். இல்லை சும்மா கூட நெய் ஊற்றி அப்படியே பிடிச்சிடலாம். நிலக்கடலை போடலைன்னா கூட அப்படியே கொஞ்சம் நெய்யை சூடு பண்ணி ஊற்றி கொஞ்சமாக பிடிக்கிறது, நம்மளுக்கு டைட்டாக பிடிக்கிற அளவுக்கு மீந்த பூரணத்தை இங்கே பாருங்க. இதை அப்படியே இங்கேருந்து அப்படியே நம்ம அப்படியே எடுத்துகிட்டே வந்தோம்னா அவ்வளோதான். இப்போ நம்ம இட்லி பானையில் வச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்போ எள்ளு கொழுக்கட்டையோட எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஒன்றே ஒன்று எடுத்து வைக்கும்போது கொஞ்சோண்டு வெந்துருச்சு, பரவாயில்ல, பார்த்து வைக்கணும். ஒன்று ஒன்று அப்படி தான் ஆகும் சில டைமு. இப்போ பார்த்தீங்கன்னா இது வெந்தோடனே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், நல்லா ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். இந்த ஷைனிங் தான் வந்து வெந்து இருக்குது. இதை நம்ம வந்து அப்படியே எடுத்து வச்சிடணும். இப்போ உடனே எடுத்தால் எல்லாம் உடஞ்சிரும். ஒரு நிமிஷம் ஆறினோன்னே எடுத்துட்டோம். எடுத்து கீழே வச்சுட்டு ஆறினோன்னே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இந்த வாழை இலையில் வைக்கிறோம் இல்லையா, நிறைய பேர் துணியில் வைப்பாங்க, எல்லாத்துலேயும் வைப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி வாழை இலையில் வச்சா எடுக்கிறது ரொம்ப ஈஸி, அழகாக எடுத்துடலாம். அப்படியே இப்போ இப்படி எடுத்திங்கன்னா பாருங்கள், இப்படி வந்துடும் பாருங்கள். அதனால் நம்மளுக்கு வந்து அந்த Kolukattai இதாகாது. ஒரு ஒரு கொழுக்கட்டையாக அப்படியே எடுத்துடலாம். இந்த மாதிரி பாருங்கள், அப்படியே ஒரு Kolukattai அழகாக இதாக வந்துருச்சு பாருங்கள். ஒன்றுமே ஆகாது அழகாக. அதனால நான் எப்பவுமே வாழை இலையில தான் வைப்பேன். வாழை இலை வந்து ரொம்ப ஈஸி ஹேண்டில் பண்ணுறது ஈஸி. துணியில் ஒட்டிக்கும். முன்னாடிலாம் துணியில் வைப்பேன். எங்கள் மாமியார் இருக்கும்போது பூர சேலையில் வைப்பாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் துணியில் வைக்க சொன்னாங்க. சரி, இட்லி துணியிலே அப்படியே போட்டோம். அது ஒட்டிக்கிட்டு வரவே வராது. வாழை இலைன்னா அழகாக அது பாட்டுக்கு பாருங்கள், அப்படியே வந்துடுது பாருங்கள். பாருங்க, சுடுது நல்லா இருங்க. அதனால் வாழை நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு வாழை இலையில் வச்சு பாருங்கள். இப்போ எள்ளு பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சும்மா டெக்கரேஷனுக்காக இப்படி வச்சுருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கு, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கு. இது இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Subscribe பண்ண எல்லாருக்கும் நன்றி, லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி. Thank you very much.